ThiraiKural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். விஜய் சேதுபதி அவர்களும் நித்யா மேனன் அவர்களும் வந்து முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்த தலைவன் தலைவி அப்படிங்கிற படம் வந்து இந்த வாரம் வெளிவரப்போகுது. அதனுடைய ட்ரெய்லர் வெளியாகி மிகப்பெரிய எதிர்பார்ப்பை வந்து ரசிகர்கள் மத்தியில் நிச்சயமாக உருவாக்கியிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த படத்தினுடைய இயக்குனர் பாண்டிராஜ் அவரை வந்து நம்முடைய விஜய் சேதுபதி அவர்களுக்கும் வந்து 15 வருஷமாக வந்து மிகப்பெரிய பிரச்சனை வந்து ஓடிட்டு இருந்திருக்கு. இவர் கூட படமே பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவரும், இந்த மனுஷனை சந்திக்கக்கூடாது அப்படின்னு இருந்தவரும் எப்படி இந்த படத்தில் இணைஞ்சாங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். 2 நாட்களுக்கு முன்னால் வந்து தலைவன் தலைவி படத்தினுடைய ட்ரெய்லர் வந்து வெளியாச்சு. ட்ரெய்லர் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. விஜய் சேதுபதி திரைப்படம்னாலே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் இருக்கும். அவர் வந்து எந்த மாதிரியான கேரக்டர் வந்து பண்ண போகிறாரு, ஏன்னா ஒவ்வொரு படத்துலையுமே தனித்துவமான தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நபராக வந்து விஜய் சேதுபதி அவர்கள் இருக்கார். அவருடைய ஒவ்வொரு திரைப்படங்களுமே வித்தியாசமாக இருக்கும். கதைக்கு ஏற்ற மாதிரியாக தன்னை வந்து மாற்றிக்கொண்டு நடிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிகராக வந்து விஜய் சேதுபதி இருக்கிறாரு. நிறைய உதாரணங்களை வந்து நம்ம வந்து சொல்ல முடியும். விக்ரம் திரைப்படத்தில் வந்து வில்லனாக நடித்ததாக இருந்தாலும் சரி, அது மாதிரி ஒரு ரோலில் வரக்கூடிய ஒரு சில காட்சிகளில் வரக்கூடிய அந்த விவசாயி மாதிரியான திரைப்படமாக இருந்தாலும் சரி, மேற்கு தொடர்ச்சி மலை மாதிரியான திரைப்படங்களால் இருந்தாலும் சரி, தன்னை வந்து அந்த கதாபாத்திரத்துக்கு உயிரூட்டுற மாதிரி அவர் வந்து தன்னையே வந்து மாற்றிக்குவார். அதில் வந்து ரொம்ப சிறப்பான நடிப்பை வந்து வழங்கக்கூடியவர். நமக்கு பீட்சா தெரியும், 96 திரைப்படம் தெரியும். நம்ம மனசை வந்து அப்படியே கரைக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய கதாபாத்திரங்கள் அமைஞ்சிருக்கும். அதில் வந்து ரொம்ப ஸ்பெஷலிஸ்டான ஒரு நபராகத்தான் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் இருக்கிறாரு. அது மாதிரி இதில் நடிச்சிருக்கக்கூடிய நித்யா மேனனும் அப்படிதான் ஒரு சிறந்த நடிகை. அவருக்கு மலையாளத்துலேயும் நிறைய திரைப்படங்கள் இருக்குது, தமிழில் நிறைய திரைப்படங்களில் வந்து அற்புதமான திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. அது மாதிரி இப்போது இட்லி கடை, தனுஷ் அவர்களுடைய இட்லி கடையிலையுமே அவங்க நடிச்சிருக்காங்க. திருச்சிற்றம்பலம் அந்த திரைப்படத்துக்கு வந்து 2022ஆம் ஆண்டுக்கான சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. இது மாதிரி இந்த திரைப்படத்தில் வந்து தீபாக்கா நடிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி காளி வெங்கட் நடிச்சிருக்கிறாரு, யோகி பாபு நடிச்சிருக்கிறாரு. ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய பங்களிப்பை வந்து சிறப்பாக வழங்குவாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். இந்த ட்ரெய்லர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. எப்படின்னா இவர் வந்து ஒரு புரோட்டா மாஸ்டராக வந்து நடிச்சிருக்கிறாரு. புரோட்டா மாஸ்டராக நடிக்கிறதுக்காகவே அவர் வந்து சிறப்பு பயிற்சி பெற்றார்னு சொல்லி சொன்னாங்க. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு காதல், அவங்களுக்கு இடையிலான ஒரு பிரிவு, அந்த குடும்ப பிரச்சனை, இதை மையப்படுத்தி தான் இந்த திரைப்படம் இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அதில் இந்த ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 பேருமே வந்து புரோட்டா அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அதுக்கு முன்னால் உள்ள சீனை வந்து காட்டுது.
திருமணம் முடிஞ்ச பிறகு உன்னை வந்து ராணி மாதிரி வச்சு நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி சொல்கிறாரு. இப்போ புரோட்டா அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து நித்யா மேனன் கேட்குறாங்க, ஆமாம் இதுதான் ராணி மாதிரி வச்சு பார்த்துருக்கக்கூடிய லட்சணமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உங்களுக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கலைன்னா உங்கள் அரண்மனையிலே திருப்பி போயிருங்க அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி சொல்கிறாரு. அதுக்கு வந்து ஆமாம் எங்கள் அம்மா வீடு எனக்கு அரண்மனை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கணவனை எப்படி கூப்பிடணும் அப்படின்னு சொல்லும்போது பேர் சொல்லியே கூப்பிடு அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி சொல்லுவார். அது ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், டேய் வாடா போடா அப்படின்னு கூப்பிடுற மாதிரியான சீன் எல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த விஜய் சேதுபதி வந்து அடிக்க போகும்போது எதிர்பாராத ரீதியாக வந்து நித்யா மேனன் வந்து ஒரு அடி அடிக்கிறது, இந்த மாதிரி வழக்கத்துக்கு மாறாக வந்து அந்த காட்சிகள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னொரு காட்சி அதில் பார்த்தேன். இந்த கடை பிரச்சனையில் வந்து மூடி போட்டிருக்கு, பிரச்சனை இன்னும் தீராத காரணத்தினால் கடை திறக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி வந்து அந்த போர்டு போட்டிருக்கோம். ரொம்ப இயல்பாக ரொம்ப சூப்பராக இந்த திரைப்படம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். நம்ம பாண்டியராஜன் சாரை வந்து சொல்லவே வேண்டாம். ரொம்ப யதார்த்தமான கதைகள் கொடுக்கறதுல வந்து அவர் நல்ல ஒரு சிறந்த இயக்குனராக வந்து நிச்சயமாக அவர் இருக்கிறார். அவருடைய பசங்க திரைப்படமாக இருந்தாலும் சரி, அது மாதிரி வம்சம், கதகளி இப்படிப்பட்ட திரைப்படங்களால் இருந்தாலும் சரி, அந்த திரைப்படங்களில் வந்து அந்த ஸ்க்ரீன் பிளே, அந்த கதை இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் கடைக்குட்டி சிங்கம் வந்து மிகப்பெரிய அளவில் அவருக்கு பேர் வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லை, மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலை வந்து பெற்றுத்தந்த ஒரு திரைப்படமாக அது இருக்குது. அப்போ இந்த குடும்பத்தில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை மையப்படுத்தி எடுக்கக்கூடியதுன்னா அவர் வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்டாகவே வந்து அவர் இருக்கார். அந்த வகையில் இந்த திரைப்படம் வந்து மிகச்சிறந்த ஒரு திரைப்படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்கோம். இந்த நேரத்தில் தான் பாண்டிராஜ் அவர்களுக்கும் விஜய் சேதுபதி அவர்களுக்கும் மிகப்பெரிய பிரச்சனை. அது வந்து ஏற்கனவே வந்து அந்த ப்ரெஸ் மீட்லேயே வந்து அவங்க பேசினாங்க. இந்த திரைப்படம் சார்ந்த விஷயம், இந்த திரைப்படம் சார்ந்த நிகழ்ச்சிகள் நடக்கும்போதே பேசிக்கிட்டாங்க. என்னென்னா, இந்த வாழ்க்கையில் இந்த மனுஷனை சந்திக்கவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த விஜய் சேதுபதி, யாரை வச்சு வேணாலும் நான் சினிமா எடுப்பேன், ஒரு குழந்தைய வச்சு வேணாலும் சினிமா எடுப்பேன், விஜய் சேதுபதியை வச்சு சினிமாவே எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்த பாண்டிராஜ் இன்னும் ஒரு கட்டத்துக்கு மேலே போய் தன்னுடைய மனைவி எல்லார்ட்டையுமே சொல்லியிருக்கிறாரு, இந்த மனுஷனை வச்சு நான் சினிமாவே எடுக்க மாட்டேன். ஏன் இப்படி ஒரு பிரச்சனை இவங்களுக்குள்ளால உருவாச்சு அப்படிங்கிறத ஒரு பேட்டியிலே வந்து பாண்டிராஜ் அவர்கள் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய முதல் திரைப்படத்துக்கே வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்ட ஒரு நபர் தான் நம்முடைய விஜய் சேதுபதி அவர்கள். பசங்க திரைப்படத்தில் விமல் நடிச்சிருக்கக்கூடிய அந்த கதாபாத்திரத்துக்கு முதல்ல வந்து ஆடிஷன் பார்த்தது வந்து விஜய் சேதுபதி அவர்கள் தான். அப்போ இந்த ஃபேஸ் எனக்கு வந்து செட் ஆகலை அப்படின்னு சொல்லி அவரை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த படத்துக்கு விமலை வந்து நீ போய் ஆடிஷன் பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சதே விஜய் சேதுபதி அவர்கள் தான் அப்படிங்கிற தகவலை வந்து இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் விஜய் சேதுபதி அவர்கள் சொன்னதாக வந்து பாண்டியராஜ் அவர்கள் சொன்னார். அப்போது அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் விஜய் சேதுபதியை பற்றி பாண்டிராஜ்டையும், பாண்டிராஜ் அவர்களை பற்றி விஜய் சேதுபதி அவர்கள்ட்டையும் வந்து பலரும் வந்து கோல் மூட்டிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் பாண்டிராஜ் அவர்கள் வந்து சொல்கிறார். ஏன்னா எனக்கு பிடிக்காத நிறைய பேர் வந்து இண்டஸ்ட்ரியில் நிச்சயமாக இருப்பாங்க. அவங்க வந்து அவர்கிட்ட வந்து அவர் சரியில்லை, திரைப்படங்கள் எடுக்கிறாரு, ஆனால் அவருடைய ஒர்க்கு சரியில்லை, அவர் மோசமான ஒரு நபராக இருக்கிறாரு, இன்னும் ஒருபடி மேலே உங்களை பற்றி இப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டாலே போதுமே. ஏன்னா ஏற்கனவே வந்து பாண்டிராஜ் அவர்கள் சொல்லிகிட்டே இருக்காரு, இந்த மனுஷனை வச்சு நான் திரைப்படமே எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத பலரும் வந்து விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட வந்து சொல்லியிருக்கலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி விஜய் சேதுபதி அவர்களை பற்றி அவர் நல்லா நடிக்கிறாருங்க, ஆனால் வந்து பயங்கர தலைக்கணம், அப்படிப்பட்ட ஒரு நடிகராக தான் அவர் இருக்கிறாரு இப்படின்னு உள்ள விஷயங்களை ஊதி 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 பெருசாக்கி பாண்டிராஜை பற்றி அவர் ஏதாவது சொல்லியிருப்பாரு, இவர் சொன்னதை கேட்டு அவர் ஏதாவது சொல்லியிருக்கலாம். இந்த விஷயங்களை மாறி மாறி பேசி மிகப்பெரிய ஒரு பனிப்போரே வந்து இவங்களுக்குள்ளால வந்து 15 வருஷமாக நடந்துட்டு இருந்திருக்கு. அப்புறமா வந்து மிஷ்கின் அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு தான் இவங்க எல்லாருமே சந்திச்சு கொஞ்சம் மனவிட்டு வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து சொன்னார். அது மட்டும் இல்லை, விஜய் சேதுபதி சார் அவர்களை வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சி நடத்தும்போது அதில் வந்து நான் வந்து 15 வருஷமாக ஒரு நண்பரோட சண்டை போட்டுகிட்டே இருந்தேன், அவரை சந்திக்கக்கூடாது அப்படின்னே நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நான் அவரை சந்தித்தேன், சந்தித்த பிறகு இவ்வளோ நாள் மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிறத வந்து நினச்சி ரொம்ப மன வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லி ஓப்பனாகவே வந்து சொல்லியிருந்தார். அது வந்து பாண்டிராஜ் அவர்களை பற்றி தான். ஆக இப்படி பிரச்சனையாக இருந்தவங்க இப்போ பாண்டிராஜ் அவர்கள் வந்து இந்த ஸ்கிரிப்டை எழுதும்போது இதுக்கு யார் செட் ஆவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சி நினச்சி பார்க்கும்போது பலர்கிட்டையும் ஆலோசனை கேட்கும்போது வந்து இதுக்கு வந்து விஜய் சேதுபதி அவர்கள் தான் சரியாவாங்க, அவரை தாண்டி வேற யாருனாலையும் இந்த கதாபாத்திரத்தை வந்து அழகாக வந்து செய்ய முடியாது அப்படிங்கிறத வந்து பலரும் வந்து பேசியிருக்காங்க. அப்போ தான் வந்து அவருடைய ஈகோ இதெல்லாம் விட்டுட்டு நண்பர் மூலமாக விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட பேசி, விஜய் சேதுபதி அவர்களும் ஆமாம் நம்ம ஏற்கனவே நம்ம பேசிட்டோமே, ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம திரைப்படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியாகவும் இந்த திரைப்படத்தில் வந்து இணைஞ்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்படி தான் இந்த திரைப்படம் வந்து ரொம்ப சிறப்பான திரைப்படமாக வந்து உருவாகி வந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அடுத்ததாப்புல வந்து ஒரு சினிமா வந்து நம்ம இணைஞ்சு செய்யலாம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தையும் இப்போ அவங்களுக்குள்ளால ஓடிட்டு இருக்கிறதாக தான் வந்து இண்டஸ்ட்ரியில் வந்து இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நெருக்கமான நண்பர்களாக வந்து அவங்க ஆயிட்டிருக்காங்க. இண்டஸ்ட்ரியில் வந்து இது வந்து ஒரு வழக்கமான விஷயமாக இருக்குது. ஒரு ஆளுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் ஊதி விடுறதுக்கும், இல்லைன்னா வந்து ஒரு நபரை பற்றி கோல் மூட்டி விடுறதுக்கும் ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கு. நம்ம இடையில வந்து தனுஷுக்கும் வெற்றிமாறனுக்கும் இடையில ஏதோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கிற மாதிரி எல்லாம் பேசினாங்க. அது மாதிரி சிம்புவுக்கும் தனுஷுக்கும் இடையில மிகப்பெரிய போரே நடந்துட்டு இருக்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இதெல்லாமே வெளியிலேருந்து பரப்பி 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 பூதகாரமாக உருவாக்கி பெரிய பிரச்சனைகளாக வந்து நடிகர்களுக்குள்ளாலேயும் திரைப்பட கலைஞர்களுக்குள்ளாலேயும் ஆயிட்டிருக்கு அப்படிங்கிறது தான் மிகவும் வருந்தத்தக்க விஷயமாக வந்து இருக்கு. விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இன்னும் ஒரு படி மேலே போய் என்ன பாண்டியராஜ் அவர்கள்ட்ட சொல்லியிருக்காருன்னா, நம்ம வந்து ஒரு 15 வருஷத்தை வந்து மிஸ் பண்ணிட்டோமே, 4-5 திரைப்படங்களாவது நம்ம சேர்ந்து பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற இதை வந்து பயன்படுத்தியிருக்கிறார். அப்படி தான் வந்து இப்போ பாண்டிராஜ் அவர்களும் வந்த வழியை நம்ம பார்த்தோம்னா, பாக்கியராஜ் அவர்கள்ட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்து, அது மாதிரி சிம்பு தேவன்கிட்ட அசிஸ்டண்டாக இருந்து, இந்த மாதிரி தான் வந்து நல்ல நல்ல திரைப்படங்களை வந்து கொடுத்துட்ருக்கிறாரு. அவங்களுடைய அவுட்புட்டை எல்லாம் பார்க்கும்போதே வந்து இவங்க எல்லாம் ரொம்ப நல்ல மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு பார்வை தான் வந்து நிச்சயமாக நமக்கு எழும். விஜய் சேதுபதி அவர்களை பொறுத்தவரையில் வந்து அவர் நல்ல நடிகர் மட்டும் இல்லை, சமூகத்தை புரிஞ்சுக்கிடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நபராக இருக்கிறார். அது மட்டும் இல்லை, அவருக்கு வந்து நிகழ்கால விஷயங்கள் எல்லாமே தெரியும். ஆட்களை மதிக்கிறதுலேருந்து எல்லாமே ஒரு பர்ஃபெக்டான ஒரு நடிகராகவும் மனிதராகவும் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் இருந்துகிட்ருக்கிறாங்க. அதனால தான் பலரோட இணைஞ்சு அருமையான திரைப்படங்கள் வந்து அவர்னால் தர முடியுது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த கூட்டணி வந்து இன்னும் தொடரட்டும், நல்ல நல்ல திரைப்படங்கள் வந்து தொடர்ந்து வரட்டும். இந்த திரைப்பட உலகில் மாறி மாறி கோள் மூட்டக்கூடிய விஷயம், இந்த சிண்டு முடிஞ்சக்கூடிய சிண்டு மூட்டக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து ஒளிஞ்சு போகட்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பாகவும் நம்ம முன்வைக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்குது. இந்த திரைப்படம் இந்த வாரம் வருது. இந்த திரைப்படத்தை வந்து நிச்சயமாக நம்ம எல்லாரும் பார்ப்போம், கொண்டாடுவோம். இந்த திரைப்படம் சார்ந்த இன்னும் தகவல்களை வந்து நான் தருவதற்கு காத்திருக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்க ThiraiKural நிகழ்ச்சிகளோடு. ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.